Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து மார்னிங் வந்து சிம்பிள் கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை இருந்ததுனால வந்து என்னால் வந்து இது vlog வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஸோ vlog வந்து எப்போ கண்டினியூ பண்ணேன்னா வந்து அரௌண்ட் வந்து ஒரு 5:30 அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு vlog வந்து கண்டினியூ பண்ணியிருக்கேன். மேபி கொஞ்சம் vlog வந்து சிம்பிளாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த vlog வந்து எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பிகினிங் டு எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா vlog எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி, சாம்பார், வெங்காய சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து வெங்காய சட்னி வந்து உரல்ல அரைக்கிற டேஸ்ட்டு தான் எப்பயுமே சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு யூஸ்வலாக அவங்க வந்து உரல்ல தான் வந்து சட்னிஸ்லாம் வந்து அரைப்பாங்க. ஸோ அவங்க வந்து வழக்கம் போல் வந்து அரைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் தாளித்து கொடுத்தா ரொம்பவே டேஸ்ட்டு பிரமாதமாக இருந்தது. அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து காலையில் பைனாப்பிள் இல்லை, வாட்டர் மெலன் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் குட்டி பாப்பாவும் அப்போ தான் தூங்கி எழுந்து வந்தாங்களா. ஸோ குட்டி பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இளநீ வந்து கொடுத்துட்டு உள்ளே இருக்க தேங்காவெல்லாம் எடுத்து கொடுத்தேன். எங்கள் குட்டி பாப்பாவுக்கு உள்ளே இருக்க தேங்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்களா. பாப்பா கொடுத்தோன்னே அவங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஸோ சிங்க்கில் வந்து காலையில் வந்து சிங்க்கில் பாத்திரம் வந்து அதிகமாக சேர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து நான் வந்து உங்களுக்கு விளக்கி கழுவி கொடுக்குறேன், ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ நீங்கள் சும்மா வந்து எனக்கு இது சும்மா மட்டும் உட்காருங்க அப்படின்ற மாதிரி பாப்பா வந்து என்னென்ன பாத்திரத்தில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அவங்க வந்து எடுத்து வச்சுட்டு அவங்க வந்து கழுவிட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த கிஃப்ட்டு வந்து பர்த்டே கிஃப்ட்டு எங்கள் அண்ணா பொண்ணு வந்து பாப்பாவுக்கு வந்து கொடுத்தா. சுடுக்கு வந்து நேம் எல்லாம் வந்து அதாவது லெட்டர்ஸ் எல்லாம் வந்து ஃபார்ம் பண்ணுற மாதிரி. இது வந்து குழந்தைங்க 3 பேரும் விளையாடும் போது எங்கள் பாப்பாவுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். அதனால் அவங்களோட வந்து ஜாயின் பண்ணி ஜாலியாக வந்து விளையாட ஆரம்பிப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு மேலே வந்து பாப்பா வந்து என்கிட்ட இட்லி உப்புமா செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா இட்லி வந்து 3 வந்து மிச்சமாகிடுச்சா. ஸோ அது வந்து ஈவினிங்க்கு மேலே இட்லியாக சாப்பிட முடியாது இல்லையா. அதனால வந்து இட்லி உப்புமாவாக வந்து தாளிச்சிட்டோம் அப்படின்னா வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி உப்புமா வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம்லாம் வந்து வதக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பாப்பா சொன்னாங்க, எவ்வளோ நிமிஷத்தில் வதக்கி முடிச்சிடுவீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்களா. நான் இல்லை பாப்பா ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும், இதெல்லாம் வந்து ஈஸி, ரொம்ப அதாவது கஷ்டம் கிடையாது, ஈஸி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ரெடி பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டு கொடுக்கலாம் அப்படின்னும் போது பாப்பா குட்டி பையன் வந்துட்டான் மேலே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா. சரி அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தா அவனும் அந்த லெட்டர்ஸ் எல்லாம் வச்சுட்டு விளையாண்டுட்டு தான் இருந்தான். எங்கள் குட்டி பாப்பாவும் விளையாண்டுட்டு தான் இருந்தாங்க. பாப்பா கிட்ட வந்து நான் செஞ்சு முடிச்சிட்டேன் பாப்பான்னொடனே, இல்லைம்மா நான் ஃபஸ்ட்டு வந்து தலை வந்து சீவிக்கிறேன் அத்தைக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தைக்கிட்ட வந்து தலை வந்து சீவிட்டு இருந்தாங்க. ஏன்னா தலை சீவிட்டு அதுக்கப்புறம் அங்கே உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பாப்பா தலை சீவினதுக்கப்புறம் இட்லி உப்புமா வந்து பாப்பாவுக்கு வந்து போட்டு கொடுத்தேன். அவன் வந்து அவங்க அப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டே வந்து அவளும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட நான் செஞ்ச டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே வந்து காமெடி பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது, சூப்பர் மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். அவரும் வந்து சரி ஓகே போகலாம் போகலாம், ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி ஆகுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். அதுக்கு வந்து பாப்பா வந்து நீங்கள் எவ்வளோ நேரத்தில் ரெடி ஆயிருங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து நாங்கள் ரெடி ஆயாச்சு ஒரு 15 மினிட்ஸ்லேயே. ஏன்னா ஆல்மோஸ்ட் நான் கடைக்கு போன அதே கெட்டப்பில் தான் இருந்தேன். ஜஸ்ட் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே வந்து ஜஸ்ட் ஒரு லுக் மாதிரி மேக்கப் மட்டும் போட்டாச்சு. அடுத்து பெரிய பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க, குட்டி பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் வந்து லாஸ்ட்டில் வந்து அவர் மட்டும் ரெடி ஆகிட்டு இருந்தார். குட்டி பாப்பா, அதாவது பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் சூப்பர் மார்க்கெட் வந்தால் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வண்டி எடுத்துகிட்டு நான், குட்டி பாப்பா, பெரிய பாப்பா நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. பாப்பா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, அம்மா என்னென்னலாம் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதான் இல்லைம்மா கொஞ்சம் ஸ்ப்ரே பாட்டில்லாம் வேணும், ஸ்ப்ரே பாட்டில் வந்து ஒரு 3 நாள் கொஞ்சம் தேவைப்படுது ஒரு பர்பஸ்க்காண்டி, அதனால் அது கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். குட்டி குட்டி என்ன வந்து ரொம்ப வந்து நெசசரியோ அதை மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும்தான் வந்து வாங்கினேன். அடுத்து கிளிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளிப்பெல்லாம் வந்து அதாவது வெயிலில் வந்து மக்கி போய் உடஞ்சி போச்சு. அடுத்து எங்கள் பாப்பா வந்து பாக்ஸ் எல்லாம் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. இல்லை, தேவையானதை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி அடுத்தது வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையானதை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. கிளிப்ஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம் தேய்க்கிற நார், ஸ்டீல் ஸ்க்ரப்பு, அப்புறம் ஷாம்பு, விம் ஜெல்லு, அந்த பாட்டில் இருக்குல்ல ஸ்ப்ரே பாட்டில் அது, அதுக்கப்புறம் சபீனா டிஷ்வாஷ் பார் அது. மெயினாக வந்து பாப்பாவோட ஃபீடிங் பாட்டில் உடஞ்சி போச்சு, அதுக்காகவும் தான் வந்து போயிருந்தோம் நாங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஷாப்ஸில் வந்து நான் ஆக்சுவலி வந்து நெக்லஸ் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். நெக் செட்டு ரொம்பவே அழகாக இருந்தது. எங்கள் பெரிய பாப்பாவுக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்கி வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அந்தளவுக்கு செம்மையாக வந்திருந்தேன். ஆக்சுவலி எதுக்கு இது சடனாக அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து கம்மிங் சண்டே வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால வந்து சரி ஓகே இதை அடிஷ்னலாக ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். எங்கள் பாப்பாவுக்கு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ப்ரிட்டி ப்ரிட்டி ரொம்ப பிரின்சஸ் மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க.
இந்த லுக் இருக்கும்னு சத்தியமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதே மாதிரி குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக வந்திருந்தது. அப்புறம் பாப்பா என்ன சொன்னாங்கன்னா வந்து, அம்மா இந்த மாதிரி நான் வந்து பட்டு பாவாடை சட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் வந்து பட்டு பாவாடை சட்டை மேக்ஸிமம் வாங்கும்போது பாப்பா கரெக்டாக வாங்கிடுமா, அதனால வந்து டைட்டாகிடுது பாப்பாவுக்கு அப்படின்றதுனால இந்த டைம் கொஞ்சம் லூஸாகவே வாங்கியிருக்கேன். நம்ம வாங்கி ஆல்ட்ரு பண்ணிக்கலாமா, அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரித்து விட்டுக்கலாம், வளர வளர பிரித்து விட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி பாப்பா கிட்டே சொன்னேன். பாப்பா வந்து ஸ்கின் டோனுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கும்போது அவங்க பாப்பா வந்து ஃபீடிங் பாட்டில் எடுத்துகிட்டு வந்து அவங்க அக்கா கிட்டே வந்து கொடுத்துட்டு வாயில் வச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அடுத்து பாப்பாவுக்கு வந்து ஃபீடிங் பாட்டில் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து பால் வந்து காய்ச்சி நம்ம ஊற்றி கொடுத்துட்டோன்னா குடிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அம்மா வீட்டில் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. ஸோ பாப்பாவை கூப்பிட்டுட்டு இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து கூப்பிட்டு இறங்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பாப்பா வந்து மேங்கோ வைக்க அவங்களுக்கு மனசே வரல. கொஞ்சமாக லைட்டாக டேஸ்ட் பண்ணாங்க, ரொம்ப பயங்கர இனிப்பாக இருந்தது, டேஸ்டியாக இருந்தது. அப்படியே கையிலே தூக்கிக்கிட்டே வந்து வந்துட்டாங்க. நைட் வந்து பார்த்திங்கன்னா தோசை தான். தோசை கூட அந்த ஆக்சுவலி சட்னி செஞ்சுருந்தாங்க, ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அதான் அவங்க பொட்டுக்கடலை சட்னி மாதிரி செஞ்சுருந்தாங்க.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. இன்றைக்கி கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து சாரல் அடிச்சுட்டு லைட்டாக மழை பெஞ்சிட்டு கிளைமேட்டிக் கண்டிஷன் இன்றைக்கி ரொம்பவே வந்து நார்மலாக கூலாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டின்னர் வந்து ஃபினிஷ் பண்ணோம். தோசை ப்ளஸ் தக்காளி சட்னி. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்லோட் இது எடிட் பண்ணி மர்ஜ் பண்ணி அப்லோட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் மூவி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதனால் வந்து vlog-ஐ வந்து குயிக்காக முடிச்சுக்கலான்ட்டு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog. பாப்பா எதுக்காக அழுகுறான்னா அவ கண்ணில் போயிட்டு சட்னியை லைட்டாக அப்ளை பண்ணிக்கிட்டாள், அதனால பாப்பாவுக்கு கழுவி விட்டுட்டு வந்து அப்படியே வந்து கன்க்ளூஷனை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதோட எங்களோட vlog ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போட்ட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் our videos. Bye சொல்லுங்கள் எல்லாருக்கும். பாய் பாய்.